ஐரோப்பா, காமன்வெல்த் நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்காவில் வசிக்கும் நமது சகோதரிகள், சகோதரர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். மே 16 முதல் மே 22 வரை யுனைடெட் கிங்டம்க்கு செல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மே 17ஆம் தேதி இண்டர்காண்டினென்டல் O2வில் நடக்கவிருக்கும் கருத்தரங்கில் என்னுடன் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்வீர்கள் என நம்புகிறேன். பல நாட்களுக்கு பிறகு நமது அபியாசிகள் அனைவரும் ஒன்று கூடி தியானம் செய்ய இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். பல பேர் ஒன்றிணைந்து தியானம் செய்யும்போது ஓர் தடையில்லா ஆற்றல் அங்கு உருவாகிறது. அந்த ஆற்றலானது முனைப்புள்ளியை அடையும் போது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் பயனளிக்கும் உணர்வுநிலை மாற்றம் ஏற்படுகிறது. இது காலத்தின் தேவையாகும். முன் எப்போதையும் விட நமது வாழ்நாளுக்குள் இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவது நமது சிறந்த நலனிற்காகும். விரைவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க ஆவலுடன் இருக்கிறேன். இங்கும் இல்லாமல் அங்கும் இல்லாமல் இருக்க நீங்கள் தேர்வு செய்வீர்களா? இதுவே இந்த கருத்தரங்கின் தலைப்பாகும். இங்கும் இல்லாமல் அங்கும் இல்லாமல் இருப்பது எனும் இந்த கருத்தை பற்றி சிந்தித்து உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள்.